சொக்கநாதா.
ஆடரவம் சூழ்மதுரை அம்மானே, அன்பருடன் கூட விளையாடி வரும் கோமானே, நீடுபுகழ் மென்மேலுமெந்தனக்கு மேவியிட பொல்லாத என் மேல் வினை கெடுப்பாயே.
ஆலவாய் என்னும் பாம்பு சூழ்ந்து எல்லை காட்டிய மதுரை மாநகரில் எழுந்தருளியுள்ள பெருமானே, அடியார்களுக்கு எளியவனாய் அவர்கள் முன்வந்து பல விளையாடல்களைச் செய்த தலைவனே, அடியேனுக்கு நல்ல பெயரே மேலும் மேலும் உண்டாகும்படி என்னை பற்ற வருகின்ற வினையை போக்கி அருள்வாயாக.
புண்கட்டுத் தோலை புதுக்கி மயக்கமுற கண் கட்டு வித்தை போல் காட்டுவாய். பண்கட்டு பூணுவேன் தன்னை இன்ப பூரணத்தில் பூண அருள் தாணுவே சொக்கநாதா.
என்றும் நிலை தெரியாது நிற்பவனே சொக்கநாதப் பெருமானே, உள்ளே இருக்கும் அருவருப்புகளை மறைத்துள்ள உடம்பின் மேல் தோலை அழகாகச் செய்து மக்கள் அதில் மயங்கும்படி சால வித்தை போல இவ்வுலகத்தில் காட்டுகின்றாய். அப்படி காட்டுகின்ற உனது சாலத்தில் அகப்பட்ட என்னை பேரின்பமாகிய வெள்ளத்தில் மூழ்கும்படி செய்து அருள்க.
ஏடாரும் நாரியரை ஐயோ யமன் பிடிக்கும் பாடார் விதி என்று பாராமல் கேடாரப் பூண்ட ஆபாசனென்று போடாது எனை அருளில் ஆண்டவா சொக்கநாதா.
சொக்கநாதப் பெருமானே, பூவை அணிந்த மகளிரை அந்தோ இவர் யமன் பல உயிர்களை கவர்ந்து வர விடுக்கும் துன்பமிக்க தூதுவராவர் என்று அஞ்சி அகல அறியாமல் கேடு மிகும்படி அவர்கள்பால் ஆசை மிக்க கீழோன் என்று தள்ளிவிடாமல் உனது கருணையால் என்னை ஆட்கொண்ட வகை வியப்பு பெருமானே.
காக்கை நரி ஞாலி கழுகு பருந்துக்கு இரையாம் ஆக்கையினை யான் என்று அலையாமல் வாக்கு மனம் எட்டாத வீட்டில் எனை காட்டு துட்டருளும் தட்டாத சொக்கநாதா.
கொடியவர் மனம் எட்ட இயலாத சொக்கநாதப் பெருமானே, காக்கை, நரி, நாய், கழுகு, பருந்து இவைகளுக்கே உணவாய் கெட்டு ஒழிகின்ற இந்த நிலையில்லாத உடம்பையே நான் என்று மயங்கித் திரியாமல் வாக்கு மனங்களை கடந்த வீட்டில் அங்கு உள்ளார் என்னை காணும்படி காட்டி அருள்க.
பஞ்சமா பாதகனை ஆண்ட புகழ் பார்மீதில் கொஞ்சமா வீறு புகழ் கூறுமே. வஞ்சமே பூண்டளவில் பாதகம் செய் பொல்லாத நாயேனை ஆண்டளவில் சொக்கநாதா.
வஞ்சனையையே மேற்கொண்டு அளவற்ற பாவத்தைச் செய்த கொடிய நாய் போன்றவனாகிய என்னை ஆட்கொண்ட அளவற்ற கருணையை உடைய சொக்கநாத பெருமானே, பஞ்சமா பாதகங்களையும் செய்த ஒருவனை இந்த பூமியிலே நல்லோனாய் விளங்கும்படி ஆட்கொண்ட உன்னுடைய புகழ் சிறிதோ? அதனை உனது பெரும் புகழ் நூலாகிய புராணம் விளக்கமாக கூறுகின்றதே.
வறிஞர் தமை ஒக்க வைக்குமன்னர் போல அறிஞர் தமை ஆள்வதன்றி பொறிபுலனால் வெம்புவேன் தன்னை விடுத்தாழ்வதே பாரம் சம்புவே சொக்கநாதா.
சம்புவே, சொக்கநாத பெருமானே, அறிவுடையோரை ஆட்கொள்வது உனக்கு அருஞ்செயல் அன்று. ஒன்றுமில்லாத வறியவரை மிக்க பொருள் வழங்கி தமக்குச் சமமாக வாழ வைக்கின்ற மன்னர் உளராயின் அவரைப் போல பொறிபுலன்களால் துன்புறுகின்ற அறிவிலியாகிய என்னை அத்துன்பத்தினின்றும் விடுவித்து ஆட்கொள்வதே உனக்கு அருஞ்செயலாகும்.
என்னால் உனையடைய வல்லேனெனில் இடரில் இந்நாளளவும் இருப்பேனோ. பன்னாகம் பூண்டவா வேணி புனிதா மதுரை நகர் ஆண்டவா சொக்கநாதா.
பல பாம்புகளை ஆபரணாக பூண்டவனே, சடையை உடைய தூயோனே, மதுரை மாநகரத்தை பாண்டியனாயிருந்து ஆண்டவனே, சொக்கநாத பெருமானே, உனது உதவியின்றி எனது ஆற்றலாலேயே யான் உன்னை அடைய வல்லவனாயிருப்பின் இந்நாள் வரையிலும் துன்பத்திலே இருந்து கொண்டிருப்பேனோ?
எல்லாமும் வல்ல சித்தர் என்ற கால் என்னுடைய பொல்லா கருத்தகற்ற போகாதோ? வல்லாடும் பொங்கராவேணி புனிதா மதுரை நகர் சங்கரா சொக்கநாதா.
இரவிலே படமெடுத்து ஆடுகின்ற சினமிக்க பாம்பு பொருந்திய சடையை உடைய தூயோனே, மதுரை நகரிலே எழுந்தருளியுள்ள சங்கரனே, சொக்கநாத பெருமானே, நீ உண்மையிலேயே எல்லாம் வல்ல சித்தனாய் இருக்கும் பொழுது என்னுடைய பொல்லாத குணத்தை போக்கி அருளுவதற்கு தடை என்னே?
பேசானுபூதி பிறக்க எனதுளத்தில் ஆசாபாசாசை அகற்றுவாய். தேசாரும் சிற்பரானந்த திரு ஆலவாய் உறையும் தற்பர சொக்கநாதா.
ஒளி நிறைந்த ஞானமும் பெரிய ஆனந்தமுமே உருவான வடிவுடையவனே, திரு ஆலவாயிலில் எழுந்தருளியிருக்கும் தற்பரம்பொருளாம் மேலானவனே, சொக்கநாத பெருமானே, சொல்ல வாராத உண்மை அனுபவம் எனக்கு நிலைத்தற் பொருட்டு எனது உள்ளத்தில் குடிகொண்டுள்ள ஆசையாகிய பேயை துரத்தி அருள்க.
இறந்தும் பிறந்தும் இழைத்தேன் இனியான் மறந்தும் பிறவா வரம் தாக. சிறந்த புகழ் ஞாலவாயா முடிக்கு நாட்டு சூளாமணியாம் ஆலவாய் சொக்கநாதா.
உலகங்களில் சிறந்த பூ உலகமாகிய முடிக்கு அதன் உச்சியில் விளங்கும் சூலாமணியாய் சிறந்து நிற்கின்ற மதுரையில் எழுந்தருளியிருக்கும் சொக்கநாத பெருமானே, அடியேன் எத்தனையோ முறை இறந்தும் பிறந்தும் இளைத்துப் போனேன். ஆகையால் யான் இனி மறந்தாயினும் பிறவியில் செல்லாத வரத்தை எனக்கு கொடுத்து அருள்வாயாக.
உலக வெறுப்பும் உடல் வெறுப்பும் உள்ளத்து இலகு மலவெறுப்பும் எல்லாம் அலகிறந்த நந்தாத இன்ப சுகநாட்டில் விருப்பமுற தந்தாழ்வை சொக்கநாத.
சொக்கநாத பெருமானே, அளவற்றதும் என்றும் கெடாததுமாகிய இன்பத்தை உடைய வீட்டு உலகத்தின் மேல் விருப்பம் உண்டாவதற்கு, உலகத்தின் மேல் வெறுப்பு, உடலின் மேல் வெறுப்பு, உள்ளத்தின் பொருந்தியுள்ள மலத்தின் மேல் வெறுப்பு இவற்றையெல்லாம் தந்து அருள்வாயாக.
எப்போது மும்மலம் விட்டு ஏறுவேன் பூரணமாய் எப்போது உன் இன்ப சுகத்தெய்துவேன் எப்போதும் நித்தியா சுத்தா நிராமயா சொல் தவறா சத்தியா சொக்கநாதா.
என்றும் அழிவில்லாதவனே, பரிசுத்தமானவனே, மலநோய் இல்லாதவனே, ஒரு காலத்தும் பொய்யாகாத வரத்தை தருபவனே சொக்கநாத பெருமானே, எப்போது எங்கும் பரிபூரணமாய் துன்பத்தொடு கூடாத இன்பத்தை அடைவேன் சொல்லி அருள்க.
காயமோ காலன் கருத்தோ மகா காலன் நியாயமோ சற்றும் நடப்பதில்லை. பேயனேன் மாழுவனோ தென்மதுரை மாமணியே என்னை உகந்து ஆழுவையோ சொக்கநாதா.
தென்னாட்டில் உள்ள மதுரை மாநகரில் விளங்கும் சிறந்த மாணிக்கமே சொக்கநாத பெருமானே, பிறவி வருவதோ பின் யமதூதன் என்னை கொண்டு போக வேண்டும் என்று நினைப்பதோ, அவன் கொண்டு போய்விட்ட பின் யமன் என்னை பற்றி தீர்ப்பு கூறுவதோ, இவைகளெல்லாம் ஒரு சிறிதும் நடவாது என்றும், ஆசையால் பேய் போல அலையும் நான் சாவமாட்டேன் என்றும் எண்ணி இருமாந்து இருப்பதற்கு நீ என்னை விரும்பி ஆட்கொள்வாயோ?
எரி சுடுவதல்லால் இரும்பு சுடுமோ அரி அயர்க்கும் வாசவர்க்கும் யார்க்கும் பெரியவர்க்கும் பூணுமேதந்தொழில் நின் பொன்னருளால் தென்மதுரை தாணுவேயே சொக்கநாதா.
தென்மதுரையில் உள்ள நிலையானவனே, சொக்கநாத பெருமானே, பிரமன் திருமால் இந்திரன் என்னும் பெரிய தேவராயினும் மற்றும் எந்த தேவராயினும் முனிவராயினும் அவரால் நிகழும் செயல்கள் யாவும் உனது அரிய திருவருளால் நிகழ்வனவே அல்லாது அவரால் நிகழ்வன அல்ல. அது எவ்வாறு எனில், ஒழுக்காய் காய்ச்சப்பட்ட இரும்பு பிற பொருள்களை எரிக்கின்றது என்றால் அங்கும் அந்த இரும்பில் உள்ள நெருப்பே எரிப்பதல்லது இரும்பு எப்பொழுதேனும் எரிப்பதாகுதுமோ?
ஆரிடத்தில் வந்தும் அடியேன் உளத்திருந்தும் ஓரிடத்தில் உற்பவித்தும் உள்ளபடி பாரிடத்தில் நாயேன் உளமகிழ நன்றா உணர்த்திடுவாய் தாயே நீ சொக்கநாதா.
சொக்கநாத பெருமானே, நீ யார் மூலமாக வாயினும் என் உள்ளத்திலே மறைந்து நின்றாயினும் பூமியில் எந்த இடத்திலேனும் எவ்வகையிலேனும் தோன்றி காட்சியளித்தாயினும் அடியேனது உள்ளம் தெளிவு பெற்று மகிழ்ச்சி அடையும்படி உண்மையை செம்மையாக உணர்த்துகின்றாய். ஆகையால் நீ எனக்கு தாயே ஆனாய்.
நித்தம் எழுந்தருளி நின்மலனே எந்தனக்கு புத்தி மிக மிகவும் போதித்து சித்தமயல் போக்குவாய். இன்ப சுக பூரணத்தில் இரண்டரவே ஆக்குவாய் சொக்கநாதா.
மலமில்லாத தூயவனே, சொக்கநாத பெருமானே, நீ என்றோ ஒரு நாளன்றி நாள்தோறும் எந்த வகையிலேனும் வந்து எனக்கு அறிவை மிகுதியாகத் தந்து உள்ளத்தில் தோன்றும் மயக்கத்தை போக்கி பேரின்ப நிறைவில் இரண்டர தோற்றுவிப்பாய்.
மாணிக்கவாசகர் திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் QR கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம். நமது சேனலை உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே உள்ள பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க.